எவ்வளவு அழகா ஆண்டவர் இந்த இடத்தை கொடுத்திருக்கிறாருன்னு பாருங்க. உலகத்திற்கே தண்ணீரை கொடுக்கின்ற ஆண்டவர் உங்கள் தோளின் மேல் இருக்கின்ற சுமைகளை எடுப்பேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு காட் மார்னிங்கை நான் நயகரா ஃபால்ஸ்ல இருந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நயகரா ஃபால்ஸ் மிகவும் உலகத்துக்கு பிரமிப்பான இடமாக இருக்கின்றது. நான் பெருமைக்கு நான் இங்கிருந்து சொல்றேன், கனடால இருந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லலை. தகுதியற்ற என்னை கூட கர்த்தர் இந்த இடங்களெல்லாம் கொண்டு வந்து என் பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் பார்ப்பது மாத்திரமில்லை, இந்த இயற்கை காட்சிகள் மத்தியிலே காட் மார்னிங்கை கொண்டு வரும்படியாக தேவன் அடியேனுக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த ஒரு இடத்தை கொடுத்திருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம வேதாகமத்திலிருந்து பார்க்கின்ற ஒரு சங்கீதம் எண்பத்தி ஓராவது சங்கீதம். அதுல முதல் வசனத்துல சொல்லுறாரு, நம்முடைய பெலனாகிய தேவனை கம்பீரமாய் பாடி யாக்கோபின் தேவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லி. அதாவது புதிய வருஷம், புதிய மாதம், புதிய காரியங்கள், இவை எல்லாவற்றையும் ஆண்டவரை நாம சேவிக்கிறது ஆண்டவருக்கு தகுதியாக இருக்கிறது. அது ஒரு கட்டளையாகவும் இருக்கின்றது. பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறாரு, மாத பிறப்புகள், வருஷ பிறப்புகள், இவை எல்லாவற்றையும் கடவுளோடு கூட கடவுளுக்கு நன்றி செலுத்தி கொண்டாட நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படி பார்க்கும்பொழுது இதிலே அவர் சொல்லுகிறார் ஆறாவது வசனத்திலே, அவன் தோளை சுமைக்கு விலக்கினேன், அவன் கைகள் கூடைக்கு நீங்களாக்கப்பட்டது. ஏழாவது வசனத்திலே, நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன், இடி முழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு அருளினேன், மேரிபாவின் தண்ணீர்களிடத்தில் உன்னை சோதித்து அறிந்தேன். மேரிபாவின் தண்ணீர்களிட இந்த மேரிபாவின் தண்ணீர் என்று சொல்லப்படுவது எதை குறிக்கிறது என்று பார்க்கும் பொழுது, மேரிபா என்பது மோசேயின் இடத்திலே ஆண்டவர் கற்பாறையை பிளந்து தண்ணீரை கொடுத்த அந்த இடம் மேரிபா. இப்ப இந்த தண்ணீரெல்லாம் பார்க்கும்போது உலகத்திற்கே ஆண்டவர் தண்ணீரை கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, God is giving us a living water across this place. பாருங்க, எவ்வளவு அழகா ஆண்டவர் இந்த இடத்தை கொடுத்திருக்கிறாருன்னு பாருங்க. உலகத்திற்கே தண்ணீரை கொடுக்கின்ற ஆண்டவர் உங்கள் தோளின் மேல் இருக்கின்ற சுமைகளை எடுப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு வாக்குத்தத்தமா, உங்க தோளின் மேலே சுமைக்கு விலக்கினேன், கைகள் கைகள் கூடைக்கு நீங்களாக்கப்பட்டது, நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். இன்னைக்கு நெருக்கத்திலிருந்து ஆண்டவரை நீங்க கூப்பிடுறீங்க. You are crying unto the Lord At a place where you cannot come out of it. ஆண்டவரே, இந்த சூழ்நிலையிலிருந்து என்னால வர முடியல ஆண்டவரே, I am unable to come out of it என்று கூப்பிடும்போது ஆண்டவர் உங்கள் தோளின் மேலே இருக்கிற பாரத்தை எடுப்பேன். மேரிபாவின் தண்ணீரை நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. மக்களுக்கு நான் எப்படி அவங்க கதறின போது தண்ணீரை கொடுத்தேனோ அப்படி நான் உங்களுக்கு வாழ்வளிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். நாம் தலைகளை தாழ்த்தி நன்றியுள்ள இருதயத்தோடு கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மேரிபாவின் தண்ணீர் அண்டையிலே கண்மலையை பிளந்து தாகத்தை தீர்த்த தேவாதி தேவனே, இன்றைக்கு காட் மார்னிங்கை இந்த ஒரு பிரமிப்பான இடத்திலிருந்து நாங்கள் கொண்டு வரும்போது தோளின் மேலே இருக்கக்கூடிய எல்லா பாரத்தையும் கர்த்தர் நீக்கிவிட்டு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆண்டவர் கொடுக்கும்படியாக இயேசுவின் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.